சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சில மாற்றங்களை சுவிஸ் நாட்டில் வதியும் சிவமகிழி தொகுத்து வழங்கியுள்ளார். அதனை நாம் சுபீட்சம் வாசகர்களுக்காக இங்கு தருகிறோம். இம்மாற்றங்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிட்சர்லாந்தில் நடைமுறைக்கு வருகின்றன. புதிய ஆண்டின் முதல் நாளிலிருந்து மாற்றம் அடையும் இவ்விதிமுறைகளின் பொருள் என்ன மற்றும் யார் இதனால் பயனடைவார்கள் அல்லது பாதிக்கப்படுவார்கள் என்பதனை இங்கு பார்க்கலாம். முதலாவது படையினர். முக்கிய செலவுகளை குறைப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிஸ் விமானப்படையின் சில நிகழ்ச்சிகள் நிறுத்தப்படுகின்றன. குறிப்பாக Swiss Hornet solo display team உடன் எஃப்ஏ எயிட்டி ஜெட் போன்ற விமான நிகழ்ச்சிகள் மற்றும் சுவிஸ் பராவிங்ஸ் பறக்குதலாளர்கள் நிகழ்ச்சிகள் இடைநிறுத்தப்படுகின்றது. அடுத்தது குருதி கொடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பொதுவாக அனைத்து நபர்களும் இரத்த தானம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இதற்கு முன்னர் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு இரத்த தானம் வழங்க தடை இருந்து வந்தது. இத்தடை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிஸில் நீக்கப்படுகின்றது. அடுத்தது நடுவண் அரசு. சுவிட்சர்லாந்தின் தொங்கூர்தி பயணச்சீட்டுகளில் இதுவரை ஃபேர் நாடக சபையின் இலட்சணை பதிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இதனை விலக்க நடுவண் அரசு கட்டளையிட்டுள்ளது. அடுத்தது திருமணச் சட்டம். சிறுமியர்களின் திருமணங்களை தடுக்க கடுமையான விதிமுறைகளை நடைமுறைப்படுத்துகின்றது. வெளிநாடுகளில் ஏற்கனவே குழந்தை பருவத்தில் திருமணம் நடைபெற்றிருந்தால் அத்திருமணங்கள் இனிமேற்கொண்டு சுவிஸில் செல்லாது. அடுத்தது எல்லை தாண்டி பொருட்கள் வாங்கும் சுற்றுலா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிஸில் வாழ்பவர்கள் வெளிநாடுகளில் நாளாந்தம் ஆகக்கூடியது நூற்றி ஐம்பது பிராங்க் வரையில் வரியில்லாமல் பொருட்கள் வாங்கி வரலாமாம். இதை மீறினால் சுவிஸில் மதிப்பு சேர்க்கை வரி பொருட்களுக்கு மேலதிகமாக செலுத்த வேண்டுமாம். அடுத்தது பரம்பரை சொத்து. சுவிட்சர்லாந்தில் அல்லது வெளிநாட்டில் வாழ்வோர் தமது சொத்துக்களை புதிய நடைமுறைப்படி தமது வழித்தோன்றல்களுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு விருப்பப்படி பகிர்ந்தளிக்க ஏதுவான முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெற்ற பின்னர் பிற நாட்டில் வாழ்ந்து கொண்டும் அல்லது தமது இறப்பிற்கு பின்னர் எவ்வாறு சொத்து பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதை பிற நாட்டில் இருந்தபடியேயும் உயில் எழுதலாமாம். அடுத்து நிலையான வேலை மற்றும் தொலைப்பணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிஸில் அமைந்துள்ள நிறுவனத்திற்கு வீட்டில் இருந்தபடி இணைய வழியில் தொலைப்பணி செய்யும் போது பெற்றுக்கொள்ளும் வருமானத்திற்கு சுவிட்சர்லாந்தை சுற்றி அமைந்துள்ள ஐந்து அண்டை நாடுகளும் வரி வசூலிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. குடும்ப வன்முறை. திருமணம் செய்து குறைந்த காலத்திற்குள் வீட்டு வன்முறை காரணமாக மனமுறிவு அல்லது பிரிவு ஏற்பட்டால் வாழ்க்கை துணை தங்கள் வதிவிட அனுமதியினை இழக்க நேரக்கூடிய இடர் இதுவரை இருந்து வந்தது.
புது சட்டப்படி சுவிட்சர்லாந்திற்கு வந்து குறைந்த காலம் ஆனாலும் வன்முறையூடாக பிரிவு ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட நபர் தொடர்ந்து சுவிஸில் வாழ விண்ணப்பிக்கலாம் எனும் சட்ட திருத்தம் புத்தாண்டு முதல் நடைமுறைக்கு வருகிறது. அடுத்தது கோழி முட்டை. கருவில் முட்டைகளின் பாலினத்தை கண்டறியும் முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பரவலாக செயல்படும். இதனூடாக சேவல் குஞ்சுகள் வளர்க்கப்பட்டு பின்னர் பால் அடையாளம் காணப்பட்டு கொல்லப்படுவது தடுக்கப்படுகின்றது. அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு. மற்றும் நிகழொளி விளையாட்டுகளில் உள்ள வன்முறை மற்றும் பாலியல் ஒளிப்பாடுகளுக்கு எதிரான நாடு முழுவதும் கடுமையான பாதுகாப்பு விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படும். அடுத்து பருவநிலை மாற்றம். சுற்றுச்சூழலையும் பருவநிலையினையும் காக்கும் வகையில் சுவிட்சர்லாந்து வெளிவிடும் கரியமில வளிமத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஐம்பதிற்குள் ஒட்சிசனாக்குவதற்கு இதுவரை எட்டப்பட்ட காப்பு திட்டங்கள் செயற்படுத்தப்படும். அடுத்து கடன். சுவிட்சர்லாந்து நடுவணரசு பொது வட்டியினை குறைத்ததன் அடிப்படையில் நுகர்வோர் கடனுக்கான வட்டியின் உயர் வரம்பெல்லை பனிரெண்டிலிருந்து பதினோரு வீதமாகவும் கடன் அட்டையின் வரி எல்லை பதினான்கிலிருந்து பதிமூன்று வீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்து சாலை போக்குவரத்து. தேவையற்ற ஒலி எழுப்புவதற்கு புதிதாக தடை சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. வெளிசல் வளிமத்தில் கருவிகளை பொருத்தி செயற்கையாக எழுப்பும் இடி ஓசைகள் தவிர்க்கப்பட வேண்டும். பிறர் தம்மை வியப்புடன் பார்ப்பதற்காக செயற்கையாக ஒலி எழுப்புவது சட்டப்படி முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனை மீறுவோருக்கு பத்தாயிரம் பிராங்குகள் வரை குற்றப்பணம் தண்டனையாக விதிக்கப்படலாம். மேலும் இறக்குமதி செய்யப்படும் ஈருருளி ஒலிகள் சுவிட்சர்லாந்து சட்டப்படி சரி செய்தலுக்குட்படுத்தப்பட வேண்டும். அவை ஆரம்ப பதிவுக்கான புதிய வளியுமிழ்வு விதிமுறைகளை நிறைவு செய்ய வேண்டும். அடுத்து புகையிலை. புகையிலை பொருட்களுக்கு வரி மேலும் உயர்த்தப்பட்டு புகையிலை பொருட்களின் விலை பூஜ்ஜியம் தசம் நாற்பது ரப்பனாக அதிகரிக்கின்றது. முகம் முழுவதும் மறைப்பதற்கு தடை. பொது இடங்களில் முகத்தை முழுமையாக மறைக்கும் செயல் தடை செய்யப்படுகின்றது. இது சமய நம்பிக்கையின் அடிப்படையில் முகத்தை மறைப்பதற்கும் பெரு நிகழ்வுகளில் அல்லது ஊர்வலங்களில் முகம் முழுமையாக மறைக்கும் செயலிற்கும் தடை விதிக்கும் அடிப்படையில் அமைந்துள்ளது. இவ்வாறு முகம் மறைப்பவர்களுக்கு ஆயிரம் வரை குற்றப்பணம் தண்டனையாக விதிக்கப்படும். அடுத்து சுயவிருப்பில் செலுத்தும் ஓய்வூதிய தொகை. த்ரீ ஏ என அழைக்கப்படும் ஓய்வூதிய காப்பிற்கு பங்களிப்புகள் எதுவும் செலுத்தாதவர்கள் அல்லது பகுதியளவிலான பங்களிப்புகளை மட்டுமே செலுத்தியவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ஓய்வூதிய இடைவெளிகளை தாமாக இட்டு நிரப்ப வாய்ப்பளிக்கின்றது. இதன்படி த்ரீ ஏ என அழைக்கப்படும் ஓய்வூதிய காப்பிற்கு ஒரு தனிநபர் ஆகக்கூடியது ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பிராங்குகள் வரை செலுத்தி தனது காப்பீட்டை நிரப்பலாம். ஓய்வூதியம் மற்றும் உதவித்தொகை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முதுமை மற்றும் வலு இழந்தோர் காப்புறுதியிலிருந்து பெறப்படும் ஓய்வூதியம் இரண்டு தசம் ஒன்பது விகிதமாக கூட்டப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை இரண்டாயிரத்திலிருந்து இருநூற்றி பதினைந்து பிராங்குகளாகவும் கல்வித்தொகை இருநூற்றி ஐம்பதிலிருந்து இருநூற்றி அறுபத்தி எட்டு பிராங்குகளாகவும் உயர்த்தப்படுகின்றது. இவ்வாறான விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுவிட்சர்லாந்தில் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.